அல்லாஹுடைய தூதர் துல் மாதத்துடைய முதல் பத்து நாட்களும் ஒருபோதும் நோன்பு வைத்தது அறிவிப்பு மனைவிதான் போன்ற கிரந்தங்களில் சரியான அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது அல்லாஹுடைய தூதர்

அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் அலா அல கவுலின் நசு மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் அங்கு உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டு நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐசர் இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் ஹசர் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதையில் உறுதிப்படுத்த முடியாது முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்த தர முடியாது என்று ஹதீஸ் உடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு சொல்லும் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ்ஜி மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது சொன்னா பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால் ப அட் அல்லாஹ் ஜிஹஹு அனி நாரி சது ஐநா சரீஃபா சரீஃபா என்றால் ஆம் அல்லாஹ்னுடைய தூதசல் அல்லாஹு அணை செல்ல பாதையில் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து எழுபது ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் வரக்கூடிய யௌமு அரஃபா அரஃபாவுடைய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் மா மின் யௌமின் அக்ஸர் மின் அய்யுதிக அல்லாஹு ஃபீஹி மின் அன்னார் மின் யௌமி அரஃபா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அரசாவுடைய நாள்தான்சாவுடைய நாளில்லாஹ் முதல்வான்கு வருகிறான் இப்படி வருகிறார் ஏன் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லா மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ்ஜு செய்த முஸ்லீம்களை அல்லாஹ் அல்லாக்குவார்

அதிகமான அமல் செய்யக்கூடிய இந்த பத்து நாளை அமல்லை வேண்டுமோ படுத்தினால் அல்லாஹர் அப்பேன் உதுகையாவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உதுகையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்னவென்றால் அல்லாஹர் அப்புலாலா என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவமுன்னகன் எவமுன் எழிதன்று அல்லது ஐயா முத்திரி அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ் உவை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் புதுஹையா

கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கு அல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்கள் அழுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்லாஹளுடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கினங்களுடைய சட்டம் என்ன ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானோம் அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானோ அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது

தக்குவாதான்டத்தில் இப்ராஹிம் அலேசலாம் இஸ்ராஹி அலிகுஸ் அவருடைய நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் அலிகா தன்னுடைய என் இப்ராஹிம் அலேஹி அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாவுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவையுங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது எலுமாக்களுடைய குரான் சுன்னாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதில் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே இருந்து ஹதீசிலிருந்து அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த இளமாக்கல் கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் இளமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹூர் அபுல் ஆலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை சேயித் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லுமக்கல அல்லாஹ் ரப்பல் என்னையும் உங்களையும் ஆக்கிய ரபுலியாவாக அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி